Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாப்பாவுக்கு பேன் கேக் கொடுத்தோம். அதில் உள்ள பெனிஃபிட்ஸ் பார்த்துடலாம். அதில் வந்து ஹனி ஆட் பண்ணியிருக்கோம். ஹனி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரோட் இரிட்டேஷன் ஆகாமல் இருக்கும். அது நியூட்ரிஷன்ஸ் நிறையா இருக்குது. ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. ஒரு வயசு குழந்தைக்கு கொடுக்கலாம். அதுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைக்கு கொடுக்காதீங்க. பனானாவில் பார்த்தீங்கன்னா விட்டமின் B6, vitamin C இருக்குது. க்ரோத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். டைஜஷன் நல்லா ஆகும். கார்போஹைட்ரேட்டும் பொட்டாசியமும் ஃபைபரும் ஃபோலேட், மேக்னீஷியம், கால்சியம், கான்ஸ்டிபியூஷனுக்கு நல்லா இருக்கும். வெயிட் கெயின் ஆகும். அப்புறம் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்மால் அமௌண்ட்டாக கொடுக்குறது நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறது நல்லது. அதே மாதிரி ஆல்ரெடி முட்டையில் உள்ள பெனிஃபிட் சொல்லியிருக்கேன். Vitamin A, vitamin D, vitamin E, vitamin B12 இருக்குது. அயன், அயோடின் இருக்குது. போன் ஹெல்த்துக்கு நல்லது. இம்யூனிட்டி சிஸ்டம் நல்லா இருக்கும். மசில்ஸ் க்ரோத்துக்கு நல்லது. பசும்பால் உள்ள ஹெல்த்தும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். போனுக்கு நல்லது, டீத்துக்கு நல்லது. Vitamin A, vitamin 12, vitamin D2 இருக்குது. விட்டமின் 3 இருக்கிறனால இது கால்சியம் நல்லா கிடைக்கும். விட்டமின் டியும் இருக்குது. இது வந்து எதுக்குன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ராகிலே இதில் உள்ள எல்லா சத்துமே இருக்குது. நான் ராகி ஏத்தக்காய் பவுடரும் போட்டிருக்கேன். இதில் வந்து எனர்ஜி சோர்ஸ் அதிகமாக இருக்குது. குளுக்கோட்டின் ஃப்ரீயாக இருக்குது. Thank you.